ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாய் காம்போ பேக் நிறைய பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து ஃபிஃப்த்து ஃப்ளோரில் காம்போ தொண்ணூத்தொம்பது ரூபா காம்போ பேக்கும் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியில் உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம், இந்த ப்ளா டப்பர் வேறு, உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஐட்டமாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே பதினாலு ரூபாயிலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த ட்ரேவோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜோயோ பிளாஸ்டிக் கம்பெனி, இதோட ரேட்டு அறுபது. இது வந்து டஸ்ட்பின் வாலி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி ஷேப்பில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஐவரி கலரில் உங்களுக்கு ஒயிட் கலரில் பார்டர் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. நூற்றி அஞ்சு இதோட ரேட்டு. இந்த க்ரீன் கலர் உங்களுக்கு தப்போட ரேட் வந்து முப்பத்தி ரெண்டு. இதில் வந்து உங்களுக்கு வெங்காயமெல்லாம் உங்களுக்கு இதோட எடை கணக்கு வந்து ரெண்டு மூணு கிலோ வரைக்கும் நல்லா அழகாக பிடிக்கும். நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க, ரேட்டு கம்மியில். இது எல்லாமே ட்ரே தான். ட்ரே வந்து எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இது பாத்ரூம்லாம் நம்ம நீங்கள் வந்து அப்படியே செட்டாக கூட உங்களுக்கு ஃபிட் பண்ணிக்கலாம். பாத்ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெளியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இதில் வச்சுக்கலாம். நல்லா அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ட்ரே தான். நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி இரநூறுவா சொல்லியிருந்தாங்க. இது வந்து பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டவல் ஹேங்கர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட்டு நூற்றி நாற்பது. நல்ல ஒரு சிலிக்கானில் கொடுத்துருக்காங்க. இந்த லஞ்சு கூட எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா கலர்லையுமே கொடுத்துருந்தாங்க. இது நல்ல வெயிட்டாக இருந்தது. இதோட ரேட் வந்து இரநூத்தி பதினொன்று. இந்த கூடையோட ரேட்டு இருபத்தி நாலு. நல்லா அழகாக இருப்பாருங்க, டிசைன் நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதில் கீழே வந்து கலர் வேறு வேறு கலர் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
இந்த ஆரஞ்சு கலர் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெங்காய கூட தான் மூடியோட செட்டாக இருக்குது. இதோட ரேட்டு அறுபது. இந்த அஞ்சரை பெட்டி பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌனில் நல்லா ஒரு வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ரேட்டு இரநூத்தி அறுபத்தஞ்சி, பிராண்டட் ஐட்டம். இந்த கூடையோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா எழுபத்தொம்போதில் கொடுத்துருந்தாங்க. இந்த சாண்டல் கலர் கூடையோட ரேட்டு முப்பது. இது வந்து டப்பர் வேறு அஞ்சு லிட்ரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். இது வந்து டப்பர் வேரில் இரநூத்தி எழுபத்தி மூணு. இந்த பிங்க் கலர் பவுலோட ரேட்டு பதிமூணு. இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குட்டி குட்டி கூடையும் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரௌன் கலர் கூடைய ரேட்டு முப்பத்தி அஞ்சு. இந்த ப்ரௌன் கலர் இந்த ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, நல்லா அழகாக இருந்தது. முப்பத்தி ஆறு தான். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் நல்ல ஒரு ஹேண்டில் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. இது ஒரு ரேட்டு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் வந்து உங்களுக்கு தாராளமாக பத்து கிலோ அரிசி வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த கிரே கலர் கூடிய ரேட்டு நூற்றி ஐம்பது. இது எல்லாமே ஆயில் can நல்ல ஒரு வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து டப்பர் வேர் ஐட்டம், ஆயில் can சூப்பராக இருந்தது. இது ஒரு ரேட்டு நூற்றி ஐம்பத்தொன்று. அரை லிட்ரு ஒரு லிட்ரு அளவுக்கு உங்களுக்கு இந்த ஆயில் எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான பாக்ஸ் தான். இந்த பூ மூணு பாக்ஸ் செட்டோடு இருக்குது பார்த்தீங்களா, இதோட ரேட்டு தொண்ணூற்றொம்போது. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பாக்ஸாக தான் கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் எல்லாமே உங்களுக்கு பதிமூணு ரூபாலேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்ததுன்னா அதோட ரேட்டு முப்பது இருபத்தஞ்சி ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ கலர் மூடி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பாக்ஸோட ரேட்டு இருபத்தி மூணு. இந்த பிங்க் கலர் பாக்ஸோட ரேட்டு பன்னெண்டு. இந்த எல்லோ கலர் பாக்ஸோட ரேட் எல்லாமே பன்னெண்டு ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பாக்ஸோட கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. நான் கலருக்கு தேவை, நம்மளுக்கு வேண்டிய கலர் வந்து மேட்சை பார்த்து செட்டோட அப்படியே ஆறு பாக்ஸ் உங்களுக்கு ஒரே கலரில் வேணுனாலும் கீழே தேடி பார்த்து மே மேட்சாக எடுத்துக்கலாம். இதுவும் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான், நல்லா அழகாக இருப்பாருங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இந்த மாடல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி பாட்டில் மாடல் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. ப்ரௌனு, ரெட்டு, க்ரீனு கலர் நிறைய இருந்தது. இது ஒரு ரேட்டு முப்பத்தி ரெண்டு. இந்த வாட்டர் can பார்த்தீங்கன்னா மூணு செட்டோடு இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ரேட்டு தொண்ணூத்தொம்போது. இந்த டஸ்ட்பின் தட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரஷ்ஷோடு கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது, இந்த செட்டோடு இருக்குது. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வாட்டர் can தான் வச்சுருக்காங்க. வாட்டர் can எல்லாம் உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா ரேட்லேருந்து கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.